அவர் ஒரு கேள்விக்கு ஒன்பது கேள்வியை தொடர்ந்து அவர் சேலம் என்பது மிகப்பெரிய ஒரு நகரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரக்கூடிய நகரம் அந்த நகரத்தை பொறுத்தவரையில சேலம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது வெளிவட்ட உள்வட்ட சாலை என்பது ஒரு ரிங் ரோடு என்பது ரொம்ப அவசியமானது மிகு அமைச்சரவர்கள் அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்வதோடு என்னுடைய தொகுதியில் சேலம் பெங்களூர் சாலையில் கமலாபுரம் விமான நிலையம் பகுதியில் தொடங்கி தாரமங்கலம் இளம்பிள்ளை நடுவேநேரி காக்காப்பாளையம் ஆட்டியாம்பட்டி மற்றும் வெண்ணந்தூர் வழியாக மல்லூர் அறி இணையும் வகையில் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணை மூலமாக நடைபெற்று வருகிறது மற்றொன்று மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிட்டபடி ஒரு வெளிவட்ட சாலை அமைக்க கமலாபுரம் விமான நிலையம் பகுதியில் தொடங்கி ஏற்காடு அடிவார சாலை திருப்பத்தூர் வாணியம்பாடி சாலை கருமந்தூர் சாலை ஆகியவற்றை கடந்து சேலம் உளுந்தூர்பேட்டை மின்னலம்பாளையத்தில் இணையும் வகையில் சாலை அமைக்க போக்குவரத்து செறிவு நிலையெடுப்பு மதிப்பீடு திட்டப்பணிகள் மதிப்பீடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் மின்னம்பாளையத்திலிருந்து மல்லூர் செல்லும் பகுதியிலே மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அந்த பகுதியிலே சாலை போடுவதற்கு சாத்திய ஆக மூன்று கட்டமாக பிரிக்கப்பட்டு இரண்டு கட்டத்திற்குரிய கட்டத்திற்குரியும் டிபிஆரும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது அதை செயலாற்றுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு நேரடியாகவும் அல்லது மூலம் வலியுறுத்தப்படும் அருள் மாண்மக அமைச்சர் அவர்கள் இந்த வெளிவட்ட சாலை விரைந்து அமைக்கப்படும் ஒரு பகுதி தவறுன்னு சொல்றதுக்கு நெஞ்சாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி நம்ம கேஆர் தோப்பூர் இருந்து முத்துராயம்பட்டி வரையிலும் அழகு சமுத்திரத்திலிருந்து முத்துராயம்பட்டி வரையில சாலை ரொம்ப குறுகலாக இருக்கிறது அதே மாதிரி பெங்களூரு பைபாஸ் ரோட்டில் அரசு பொறியியல் கல்லூரி அங்கிருந்து முத்துராயங்கம்பட்டி பச்சை கொள் வரைக்கும் ரொம்ப முக்கியமான இந்த மூணு சாலைகளையும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் அதே மாதிரி சேலம் முக்கியமான பகுதி பள்ளப்பட்டி சூரமான சாலையில் வரலட்சுமி திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் பாலம் இருக்கிறது எங்களுடைய மாண்மிகு சுற்றுலாத்துறை அமைச்சர்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒரு ஆய்வு விலை ராஜ் ராஜ மாண்மிகு ராஜேந்திரன் அவர்கள் ஆய்வு விலை சொல்லும் பொழுது கூட அந்த பாலத்தை உடனடியாக செப்பனிட்டு தர வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள் அந்த குழாய் பாலத்தை மாற்றி பெட்டி பாலமாக தர வேண்டும் அது மாதிரி மாண்மிகு அமைச்சரவர்களிடத்துல ரெண்டு ரவுண்டானா கேட்டேன் நம்ம புதுரோட்டிலையும் சேலம் பால் பண்ணி பக்கத்துலையும் புதுரோட்டில் ரவுண்டானா அஞ்சரை கோடியிலே அமைத்து மிகச்சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதே மாதிரி பால் பண்ணையிலையும் பொன்னே முக்கால் ஒரு ரவுண்டான அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள் அதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சாந்து நன்றியை சொல்லி அதுக்கு பக்கத்துல எஸ்கொல்லப்பட்டின்னு ஒரு ஊரு அங்கேயும் ஒரு ரவுண்டான வேணும் அந்த ரவுண்டானாவை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பாரா என்று கேட்டு சேலம் ஐந்து ரோடுல ஐந்து ரோடுல இருந்து மூன்று ரோடு வரைக்கும் மழைநீர் வடிகால் பயங்கரமா மிக முக்கியமான இடம் மழைநீர் வடிகாலை அமைத்து தர வேண்டும் என்று மாண்பு அமைச்சரவர்களிடத்திலே மாண்புமிகு பேர தலைவர்களே அவர் ஒரு கேள்விக்கு போனால் ஒன்பது கேள்வியை தொடர்ந்து அவர் கேட்டிருக்கிறார்கள் எனக்கு வந்திருக்கிற பதிலின் அடிப்படையில் அவருக்கு நான் பதில் சொல்ல முன்மொழிகிறேன் இந்த ஐந்து ரோடு பகுதியிலே பொதுவாக நெடுஞ்சாலைத்துறை சாலையிலே கழிவுநீர் வடிகால் அமைப்பதில் மழைநீர் வடிகால் மட்டுமே அமைக்கப்பட்டு வருகிறது ஏன்னா கழிவுநீர்லாம் நீர் துறை நெடுஞ்சாலைத்துறை அமைப்பதில் அதெல்லாம் வந்து கார்பரேஷன் தான் அமைப்பாங்க இருப்பினும் மாண்மிக உறுப்பினர் குறிப்பிட்ட நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்புள்ள சாலையாக இச்சாலை ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நிலத்தில் மழைநீர வெர்காலம் அமைப்பதற்கு அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும் இன்னொன்று மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட பாலித்தினை பாக்ஸ் கல்வெட் பாலமாக தரம் உயர்த்தும் பணி அரசின் நிதிநிலைக்கேற்ப இந்த ஆண்டு பரிசீலிக்கப்படும் மாண்மிக உறுப்பினர் குறிப்பிட்ட சாலை நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்பில் உள்ள செவ்வாப்பேட்டை இளம்பிள்ளை சாலையாகும் ரவுண்டானா முதல் மூலப்பிள்ளையார் கோயில் வரை உள்ள சாலைக்கு மழைநீர் வடிகால் அமைப்பதற்கு அரசியல் நிதிகளுக்கு ஏற்ப அதிகம் பரிசீலிக்கப்படும் மான்மிகு பேரவைத் தலைவர்களே என்னுடைய கீழ்ப்பண்ணாத்தூர் தொகுதியிலே வேட்டவளத்திற்கு சாலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த பணிகள் எப்பொழுது தொடங்கும் திருவண்ணாமலையிலே தெலுங்கானா ஆந்திராவிலேருந்து அதிக பக்தர்கள் வருகிறதால் அதிக அளவு கூட்டம்